Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ மக்களே, இப்போ திவ்யாவோட ஓட்டிங் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. அண்ட் போன வீடியோவில் தான் பார்த்தோம், நிறைய பேருக்கு வந்து ஓப்பன் ஆகல. அதாவது நம்ம திவ்யாவாகட்டும் சபரி ஆகட்டும் இவங்களுக்குலாம் மிஸ் கால் கொடுத்தா நம்பர் ஒர்க் ஆகலை அப்படின்னு. இப்போ எல்லாரோட நம்பரும் ஒர்க் ஆகுது. ஸோ உங்களுக்கு பிடிச்ச உங்களோட ஃபேவரட் கண்டஸ்டன்ட்க்கு ஓட் பண்ணுங்க. அண்ட் திவ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம கம்யூனிட்டி போஸ்ட்டில் அந்த நம்பரும் கொடுத்துருக்கேன், மிஸ் கால் கொடுக்குற நம்பரும் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க அதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ காலையில் ஒரு டாஸ்க் கொடுக்கப்பட்டது. அதாவது நீங்கள் இந்த ட்ராஃபியை வின் பண்ணிட்டீங்க. இருக்கிற 4 பேர் இருக்காங்க இல்லையா, விக்கல்ஸ், திவ்யா, சபரி, அரோரா, 4 பேரும் நீங்கள் வந்து இப்போ டைட்டில் அடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்கள் வின்னிங் ஸ்பீச் என்ன கொடுப்பீங்க அப்படின்ற மாதிரி. ஸோ இது லைக் கேம்பெயின் பண்ணுற மாதிரி தான். ஸோ அவங்களோட அவங்க என்ன கஷ்டப்பட்டாங்க, க்ராஸ் பண்ணாங்க, இந்த வீடு அவங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்து அப்படி எல்லாத்தையும் சொல்லி இதுக்கெல்லாம் ஒரு நன்றின் போது நம்மக்கிட்ட அது கன்வே ஆகுன்ற மாதிரி இதை கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்மளோட சபரி வந்து பேசினார். ஸோ சபரியை வந்து சீரியல்ஸில் அவரோட கேரக்டராக வேலைனா மக்கள்கிட்ட ரீச் ஆகியிருக்காரு. ஆனால் சபரியா என்னை பிடிக்குமா நினச்சா நான் என்னை ரொம்ப பிடிச்சி இத்தனை நாள் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, நன்றி அப்படின்ற மாதிரி மனுஷன் பேசினார். சபரி ரொம்ப நல்லவர் தான், நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. சபரி மற்றவங்களுக்காகவும் உதவி பண்ணுவார், மற்றவங்க கிட்ட அன்பாக இருப்பார். தன்னை வச்சு எத்தனை பேர் கேம் ஆடுறாங்கன்னு தெரிஞ்சாலும் அவங்க கிட்ட அண்ணன் அப்படின்னு போய் நிற்பார். இப்போ ரம்யாலாம் அப்படிதான் சர்வைவ் ஆகி வந்தாங்க. அவருக்கு அது தெரிய மாட்டேங்குது. ஒருத்தர் உங்களை இவ்வளோ முட்டாளாக்குறாங்க அப்படின்றது கூட தெரியாமல் அவர் அவ்வளோ அன்பு காமிச்சிருக்காரு. நல்லவர் தான். ஸோ நல்லவனா மட்டும் இருந்தால் பத்தாவது, வல்லவனாவும் இந்த வீட்டில் இருக்கணும். நீங்கள் தவறு பண்ணலை அப்படின்னாலும் தவறு பண்ணுறவங்கள தட்டி கேட்கணும், மக்கள் கிட்டே கொண்டு போய் நிறுத்தணும் அப்படின்றது முக்கியம். பட் ஒரு சில இடங்களில் நான் கரெக்டாக இருக்கேனா போதும், மற்றவன் எக்கேடோ கேட்டுட்டு போட்டு அவன் தப்பு பண்ணுறானா அப்படி அவனை விட்டுருவேன் அப்படின்னு விட்டுருக்காரு. ஸோ அது மாதிரி இல்லாமல் தவறுகள் நடக்கும்போது தட்டி கேட்க மறந்துருக்கார் சில இடங்கள்ல சபரி. ஸோ ரொம்ப நல்ல பையன், டிசர்விங்காக டைட்டிலுக்கு டிசர்விங்கான்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா ஒரு வாரம் உங்கள் கேம் விளையாடுவீங்க, நல்லா 2 வாரம் விளையாண்டிங்க. ஒரு சில விஷயங்களை நீங்கள் அடி வாங்கினதுக்கப்புறம் அது சாண்ட்ரா விஷயமாகட்டும் பார்வதி விஷயமாகட்டும் அப்படியே உட்காந்து கேமை விட்டுட்டீங்க. ஸோ கேம் ஆட வந்தோம் அப்படின்றத தாண்டி உங்களோட மனிதம் ரொம்ப ஜாஸ்தியாயிடுச்சு. ஐயோ அந்த பொண்ணை அடித்து நம்ம கண்ணை உடச்சிட்டோமே அப்படின்ற வருத்தமாகட்டும், ஐயோ ஒரு ப்ரஷ்ஷுக்காக நான் சாண்ட்ராவை தப்பாக நினச்சிட்டேனே அப்படின்னு உங்கள் கேமை தொலைச்சிட்டீங்க. ஸோ அந்த மாதிரி உங்களோட கேமை தொலைச்சி மறுபடியும் வந்திருக்கீங்க. அண்ட் பெருசாக கேமில் இன்னும் இன்வால்வ் ஆயிருக்கீங்க அப்படின்றத தாண்டி இந்த வீட்டில் எல்லார்கிட்டையும் ரொம்ப அன்பாக பார்த்துக்கிட்டீங்க. ஸோ அதுக்காக டைட்டில் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் முடியாத சபரி. அண்ட் அடுத்தா விக்கல்ஸ் வந்து பேசினார். அவர் வந்து எந்த கேம்லையுமே இது வரைக்கும் அவர் எதுவுமே வின் பண்ணதே கிடையாதா. ஒரு ஹைட் அண்ட் சீக்கில் கூட மனுஷன் வின் பண்ண முடியாதான், ஏன்னா மனுஷன் போய் ஹைட் பண்ணாதான் தெரிஞ்சிருமே அப்படின்னு சொல்லி அவருக்கு அவரே செல்ஃப் பாடி ஷேவிங் பண்ணிக்கிட்டாரு. மற்றவங்க சொன்னாங்கன்னா திட்டியிருப்பாரு, பட் அவருக்கு அவரே பாடி ஷேவிங் பண்ணிக்கிட்டாரு. நான் ஒளிஞ்சாதான் மற்றவங்க கண்டுபிடிச்சிருவாங்க இல்லையா, அதனால நான் அதில் கூட நான் வின் பண்ணது கிடையாது. ஆனால் இத்தனை நாட்கள் இங்கே நான் இருக்கேன் அப்படின் போது ஆச்சரியமா இருக்கு. ஏன்னா அவர் வந்து இங்கே டைட்டில் அடிக்கணும்னு வரவே இல்லை. அது பல நேரங்கள் அவர் சொல்லியிருக்காரு, நான் டைட்டிலுக்காகலாம் இங்கே வரலை, என்னோட டீம், என்னோட விக்கல்ஸ் அப்படின்றத வந்து நான் என்னோட பசங்களை வெளியே கொண்டு வரணும், இது மூலிமா எங்களுக்கு சான்ஸ் கிடைக்கணும் அப்படின்னு. ஸோ அவர் டைட்டில்ன்றதை தாண்டி அதோட ப்ரொமோஷன், விக்கல்ஸ் டீமுக்கான ப்ரொமோஷனாக பல நேரங்களில் பண்ணியிருக்கார். அண்ட் இப்போவும் அதை தான் பண்ணுறாரு. ஸோ பசங்க வெளியே தெரியணும், அவங்களோட க்ரோத்துக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன். பட் என்னை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்க, என்னையும் பிடிக்கும் அப்படின்னு என்னை இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்ததுக்கு நன்றி, இந்த டைட்டில் கொடுத்ததுக்கு நன்றி அப்படின்னாரு. அண்ட் அடுத்ததாக அரோரா. ஸோ அரோராவும் ரொம்ப நல்ல பொண்ணு தான். நம்மளோட சேனல் வந்து அரோராவை வச்சு ஒரு விஷயத்தை ப்ரொமோட் பண்ணுறாங்க, ஃபேமிலி ஸ்ட்ரக்சரை உடைக்கணும் அப்படின்ற கான்செப்ட் தான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம அரோராவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபேமிலியை விட்டு தனியாக வந்து சர்வை பண்ணி அவங்கள வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வர்றதுக்கான காரணம் அவங்க கிட்ட இருக்க ஒரு அஜெண்டா. ஃபேமிலி ஸ்ட்ரக்சர் இல்லாமலேயும் என்னால் சர்வை பண்ண முடியும் அப்படின்ற ஒரு பர்சன் அரோரா. ஸோ இந்த ஃபேமிலி ஸ்ட்ரக்சரை உடைக்கிற அஜெண்டாவை தான் சேனல் ப்ரொமோட் பண்ணுதா அப்படின்னு எனக்கு தெரியல. அவங்க தான் அரோராவை புஷ் பண்ணி இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. அதை பல நேரங்களில் அரோராவே சொல்லியிருக்காங்க, என்னால் முடியல. அவங்க 3வது வாரம் 4வது வாரம்லாம் கெஞ்ச ஆரம்பிச்சிட்டாங்க, என்னை வெளியே விட்டுருங்க, எனக்கு இது செட் ஆகாது, நான் இங்கே உள்ளே இருக்க முடியாதுன்னு. பட் சேனல் அவங்கள வந்து டீம் இல்லை, உங்களால் முடியும், நீங்கள் வந்துடக்கூடாது. இன்டர்வியூ எடுக்கும் போதே அரோரா இதை சொல்லியிருக்காங்க, என்னால் முடிஞ்ச அளவுக்கு தான் நான் உள்ளே இருப்பேன், என்னால் அப்படியெல்லாம் வந்து நான் ஒரு சில் கேர்ள், அப்படியே வந்து எனக்கு ஜாலியாக இருக்கணும், உள்ளே என்னை வந்து யாராவது ஏதோ பண்ணாங்கன்னா என்னால் இருக்க முடியாத போது ஓகே முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ட்ரை பண்ணுங்க அப்படின்னு அப்பவும் சொல்லியிருக்காங்க. அவங்க உடஞ்சி உட்காந்து அழுகும் போது பிக் பாஸ் கூப்பிட்டு அவங்கள பேசியிருக்காங்க. சேதுன்னு அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் பேசியிருக்காரு. சேதுன்னு அவங்க மேலே வச்ச நம்பிக்கை இப்போ சொல்கிறாங்க, நான் ஒன்றுமே இல்லாமல் இருக்கும்போது எனக்காக ஒரு டாஸ்க் கொடுத்தாங்க, ஏன்னா நான் அதில் ப்ரூவ் பண்ணிக்க முடிஞ்சிச்சு. சேதுனா எனக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணார். ஸோ இப்படி நீங்கள்லாம் சப்போர்ட் பண்ணதுனால தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன். நான்லாம் வந்து டைட்டில் அடிப்பேன், உள்ளே நிற்பேன், இத்தனை நாள் 100 நாள் நிற்பேன்னு நானே சத்தியமாக நினைக்கல. ஆனால் ஏதோ ஒரு இடத்துல நீங்கள் எல்லாரும் உங்கள் வீட்டு பிள்ளையா என்னை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு இருக்காங்க. அண்ட் அரோராவை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அரோரா வந்து ரொம்ப சென்சிபிளான பிளேயர். என்ன கேட்டால் ஒரு விஷயத்தில் அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறது, அவங்களோட கிளாரிட்டி அதெல்லாம் சூப்பராக இருக்கும். ஆனால் அரோரா கிட்ட பார்க்குற நான் ஒரு பெரிய மைனஸ் என்ன அப்படின்னா, ஒருத்தர் கூட பழகுவாங்க, நல்லா ஃப்ரெண்ட்லியாக அவங்க கூட இருப்பாங்க, அவங்களோட ப்ளஸ் அண்ட் மைனஸ் தெரிஞ்சுக்குவாங்க, தெரிஞ்சுக்கிட்டு அதை வச்சு அவங்கள அடிப்பாங்க. ஸோ ஒருத்தர் உங்ககிட்ட நம்பி ஒரு சில விஷயங்களை சொல்லுவாங்க, அதை வச்சு இந்த கேமில் அது ஒரு ஸ்ட்ராட்டஜி அவங்க யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, ஒரு சிலர் அது வந்து ஸ்ட்ராட்டஜி, அது அவங்க கேம் அப்படின்னு சொல்லலாம். பட் என்ன கேட்டால் ஒருத்தருக்கு அவங்க நம்ப வச்சு அவங்க கிட்ட பேசி அவங்கள தெரிஞ்சு இந்த இடத்துல இவனை அடிக்கலாம், இந்த இடத்துல இவனை போட்டு கொடுத்து நம்ம ஏறலாம் அப்படின்னு நினைக்கிற ஒரு பர்சனாக நான் அரோராவை பார்க்குறேன். அண்ட் செகண்ட் ப்ரோமோ பார்த்தீங்களா மக்களே, நம்ம கடைசி வாரத்தில் ஃபினாலே வீக்கில் இருக்கோம். இந்த வாரத்தில் போய் லவ் கண்டென்ட்டை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்கானுங்க. ஸோ அரோரா அண்ட் துஷார் அவர் வந்து பேசுகிறாரு, நீ இந்த இடத்துல இருந்தால் இப்போ இந்த இடத்துக்கு போயிட்ட, ஒரு பொண்ணு இந்த அளவுக்கு பாசம் வைக்க முடியுமா அப்படின்னு. என்னடா கண்டென்ட் இது? இதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஸ்டார்டிங் ஒரு 3வது வாரம் ஒரு மாதம் கழிச்சு எப்போதுமே பிக் பாஸ்ல ஒரு லவ் கண்டென்ட் வரும், அதை நம்ம பார்த்துருக்கோம். கடைசி வாரத்திலையும் அரோராவை ப்ரொமோட் பண்ணணுன்றதுக்காக இந்த லவ் கண்டென்ட்டை உள்ளே கொண்டு வந்து அவர் துஷார் சொல்கிறார் இல்லையா, இங்கேருந்து நீ இங்கே இருக்க அப்படின்னு, இதெல்லாம் ப்ரொமோட் பண்ணுற அளவுக்கு அரோரா உங்களுக்கு அவ்வளோ ஸ்பெஷலாக போயிட்டாங்களா அப்படின்ற மாதிரி இருக்குது. அவங்க அரோராவை நான் ஸ்பெஷல் அப்படின்னா நீங்கள் உடனே தப்பான மீனிங்கில் தயவு செஞ்சு புரிஞ்சுக்காதீங்க. அண்ட் ஒரு சிலர் தப்பாக பேசுகிறீங்க, அது நல்லா இல்லை. லைக் நீங்கள் வந்து அரோராவை வந்து நம்ம சேதுபதி சார் அவரோட சப்ஸ்கிரைபர், அதனால வந்து அவர் ப்ரொமோட் பண்ணுறாரு, அப்படின்னு அந்த பொண்ணை ஒரு தப்பான ஸ்லட் ஷேமிங் பண்ணாதீங்க. இப்போ விக்கல் ஸ்விம் தான் வந்து நம்ம சேதுபதி சார் எப்போதுமே சப்போர்ட் பண்ணுறாரு. பட் நம்ம அதுக்கு என்ன சொல்கிறோம்? ஆனால் அதுவே ஒரு பையன் போது அவர் ஏன் சப்போர்ட் பண்ணுறாருன்னு கேட்டுட்டு நம்ம நிறுத்திடுறோம். ஆனால் ஒரு பொண்ணாக இருந்தால் அப்படின்னா அவனோட சப்ஸ்கிரைபர் பாவ அரோரா ஜெயிக்கணும்னு நினைக்கிறத விட சேனல் தான் அவங்கள புஷ் பண்ணுது அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஸோ சேனலை போட்டு அடிங்க, ஸோ டீமை போட்டு அடிங்க. டீம் அவங்கள ஏன் புஷ் பண்ணி கொண்டு வருது, கடைசி வாரத்தில் கூட ஏன் இந்த கண்டென்ட்டை கொண்டு வந்து ஒரு ப்ரோமோவில் நீங்கள் வைக்கிறீங்கடா அப்படின்னு நம்ம அவங்கள கேள்வி கேட்கணுமே தவிர அரோராக்கும் இவருக்கும் அஃபேர் இருக்குது, அவருக்கு அந்த டீமில் இவங்க கூட ரிலேஷன்ஷிப் இருக்குது, அதெல்லாம் நமக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு நினைக்கிறேன். அரோராக்கு அப்பா இல்லை, அரோரா தான் அவளோட அப்பா, அரோரா தான் அவளோட அம்மா, அரோராவை லவ் பண்ண யாருமே இல்லை, அரோரா அவளே லவ் பண்ணிக்கணும் அப்படின்னு அவங்க சொல்கிறதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது, கேட்க ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ எப்படி ஒரு சில லாங்குவேஜில் வந்து லெஸ்பியன் கப்பலை கூட்டிகிட்டு வந்து அவங்கள ப்ரொமோட் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி இங்கே ஃபேமிலி ஸ்ட்ரக்சரை உடைக்கிற ஒரு பர்சனாக அரோரா இருக்காங்க, அவங்களுக்கு டீம் சப்போர்ட் பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. பட் எனிவேஸ் அரோராக்கு வந்து பிடிச்சவங்க ஓட் பண்ணுங்கள், அவங்களோட ப்ளே நல்லா இருக்குது. பட் அடுத்தவங்களை யூஸ் பண்ணி அவங்க ஒரு ப்ளே ஆடிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம மறக்கக்கூடாது. அண்ட் அடுத்ததாக திவ்யா. ஸோ திவ்யா நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருக்காங்க, 10 வருஷமாக இண்டஸ்ட்ரியில் இருக்காங்க. ஆனால் அவங்க வந்து நாமினியில் வருவாங்களாம், பட் அவங்க எப்போதுமே நாமினேட் ஆகி அவங்களுக்கு அவார்ட் கிடைச்சதே கிடையாதாம். அது ரொம்ப ஏக்கமாக அவங்க பல நேரங்களில் பார்த்துருக்காங்களாம். பக்கத்தில் இருக்கவங்களாம் அவார்ட் வாங்கிட்டு வரும்போது அதை பார்க்கும்போது கை பரபரன்னு இருக்கும், ஐயோ நமக்கு இது கிடைக்கலையே அப்படின்றது. ஸோ அவங்க சொல்லும்போது அவங்களோட வலி நம்மளால் உணர முடிஞ்சது. நம்மள பலருக்கும் வந்துட்டு அது ஒரு கிடைக்காத ஒரு விஷயத்துக்கு மேலே அந்த ஒரு ஏக்கம் இருக்கும் இல்லையா, அந்த ஏக்கத்தை அவங்க கண்ணில் ரொம்ப அழகாக தெரிஞ்சது. ஸோ அப்படி எனக்கு கிடைக்காம நிறைய நேரங்கள் இருந்திருக்கு. ஸோ ஒருவேளை போகட்டும், இந்த மெட்டீரியலிஸ்டிக்கான அவார்ட்லாம் வேண்டாம், மக்கள் வந்து அவங்க வீட்டு பிள்ளையா பார்த்து ஜெனி அப்படின்னு அந்த கேரக்டர் மேலே அன்பு காட்டும்போது அதை விட இந்த அவார்டை விட இது ரொம்ப பெருசு அப்படின்னு நான் பார்த்துருக்கேன். ஆனால் இந்த இடத்துல இந்த அவார்டு எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா மற்ற அவார்ட்லாம் அந்த கேரக்டருக்கு கொடுக்கப்படுறது. இப்போ பாக்யலட்சுமியில் ஜெனினா அந்த ஜெனிக்காக அது கொடுக்கப்பட்டது. ஆனால் இந்த பிக் பாஸ் அவார்டு அப்படின்றது அது கிடையாது, என்னோட கேரக்டரை பார்த்து கொடுத்துருக்காங்க. நான் ஒரு சீரியலில் ஜெனியாக இருந்ததுக்காக கிடைக்கிற அவார்ட் கிடையாது, இங்கே திவ்யா கணேஷ் திவ்யாவாக வாழ்ந்ததுக்காக ஒரு அவார்ட் கிடைக்குது அப்படின்போது இது எனக்கு ரொம்ப ஸ்பெஷல். ஸோ இது எனக்கு கிடைச்சதுன்னா ரொம்ப சந்தோஷம் அப்படின்னாங்க. யாரா சொன்னது திவ்யாவுக்கு பேச தெரியாது, திவ்யா ரிப்பீட்டடாக ஒரே விஷயத்த பேசுவாங்க, அவங்களுக்கு கிறிஸ்பாக பேச தெரியாதுன்னு? அவ்வளோ அழகாக இருந்தது. இந்த ஒரு பாயிண்ட்லாம் எவ்வளோ சூப்பராக இருந்தது. ஏன்னா இத்தனை நாள் நீங்கள் வந்து வேறு அவார்ட் சீரியலில் வாங்கியிருந்தா கூட அது நீங்கள் நடித்து வாங்கியிருக்கீங்க. ஆனால் இந்த வீட்டில் உண்மையாக இருந்திருக்காங்க. திவ்யா திவ்யாவாக இருந்து மக்கள் அதுக்கு அவங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாங்கன்னா அது எப்படிப்பட்ட அவார்ட். ஸோ இது எனக்கு கிடைக்கிறது ரொம்ப பெரிய சந்தோஷம் அப்படின்னு அந்த அவார்டை வாங்கின மாதிரி அவங்க பேசும்போது அவ்வளோ நல்லா இருந்தது. அண்ட் சேது சார் ஆகட்டும், பிக் பாஸ்க்காகட்டும் அவங்க ரொம்ப thank பண்ணாங்க. ஏன்னா பல நேரங்களில் உடஞ்சி என்ன நம்ம பண்ணுவோம், அடுத்து நமக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. ஏன்னா இந்த வீட்டில் இருக்க எல்லாருமே காம்படிட்டர்ஸ், அவங்க கிட்ட போய் நம்ம உடஞ்சி நிற்கும் போது உடஞ்சிட்டியா, ஓகே சூப்பர், அதான் எனக்கும் தேவை அப்படின்னு உள்ளுக்குள்ளே நினச்சி உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுவாங்க. ஆனால் அந்த ஒரு குரல் மட்டும்தான் உங்களுக்கு தெளிவான பாதை காட்டும். ஸோ அப்படி ஒரு தெளிவான பாதை காட்டின அந்த குரல் என்னோட எப்போதுமே இருக்கும் அப்படின்ற மாதிரி ஸோ அவங்களோட வின்னிங் மூமெண்ட் ஸ்பீச் சொன்னாங்க. ரொம்ப இமோஷ்னலாக இருந்தது. இத்தனை நாள் உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு நீங்கள் வருத்தப்படுறீங்க. அது உங்களோட திறமைக்கான அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்றது கிடையாது திவ்யா. உங்களோட நேர்மையை வந்து பலருக்கு பிடிக்க மாட்டேங்குது. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நல்லவனை பார்த்தா தான் பலருக்கும் பிடிக்கல. அப்படி நீங்கள் பல நேரங்களை கேள்வி கேட்டு பிரச்சனையாகி தான் உங்களை வந்து எப்போதுமே ஒதுக்கப்பட்டிருக்காங்க. ஆனால் இந்த வீடு உங்களோட நேர்மைக்கும் உண்மைக்கும் இத்தனை நாள் நீங்கள் ஏங்கின அங்கீகாரத்தை டெஃபினட்டாக கொடுக்கும். ஸோ மக்கள் உங்களுக்காக எப்போதும் நிற்போம் திவ்யா. ஸோ திவ்யாவோட அந்த ஸ்பீச் கேட்டவங்க சொல்லுங்கள், எப்படி இருந்தது, நீங்கள் எதனால் வந்து திவ்யா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி.